அடுத்து இதை பார்ப்போம். பெயிண்ட் இருக்கு. இந்த பெயினை யூஸ் ஆகுமான்னு தெரியல. ஓகே, இது இருக்கு. ம் பார்ப்போங்க. ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு. இந்த ரெண்டு டப்பா ஒன்றுமே இல்லை. மீதி பார்த்தீங்கன்னா எல்லா டப்பாலையும் பெயிண்ட் இருக்குது. அதெல்லாம் அதை வந்து பத்திரமா வச்சுக்குவோம். ஏன்னா நான் அடுத்த பொங்கலுக்கு நம்ம வந்து அந்த பெயிண்ட்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், அதில் வச்சுக்குவோம். ரெண்டு டப்பா மட்டும் நம்ம வந்து மக்கா யூஸ் பண்ணிக்கலாம். அதை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் மக்கா. இந்த பாப்பா அப்படி நீ புடி. ம் கீழே. ஓகே, இது பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, எனக்கே புரிய மாட்டேங்குது. ஒன்றும் கலக்கினா வருமா வராதுன்னு. அப்படி உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா இது எப்படி நாங்கள் யூஸ் பண்ணலாமா வேணாமான்னு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? இதை நான் பத்திரமா வைக்கிறேன். ஓகே, இது வந்து விளக்கு. அந்த விளக்கு காமிச்சல, விளக்கு வந்து சாமி கும்பிடாகும், அதனால் விளக்கே வைப்போம். இது வந்து சுண்ணாம்பு, சரிங்களா? சுண்ணாம்பு யூஸ் ஆகும், பத்திரமா வைப்போம். ஓகே, இது வந்து விளக்கு பாக்ஸ். இது வந்து கோலமாவு யூஸ் பண்ணுவோம். இங்கே பாருங்க, நமக்கு தேவையில்லாதெல்லாம் வெளியே எடுத்து நல்லா டீசெண்டாக சுத்தமாக நம்ம எல்லா இடமும் சுத்தமாக அழகாக ஒட்டதாக அடித்து நீட்டாக வச்சாச்சு. இன்னைக்கு ஃபஸ்ட்டு வேலை உருப்படியான வேலை பார்த்தாச்சு. சரி வாங்க, அடுத்து நம்ம தோட்டத்துக்கு போகலாம்.
செருப்பு போடுங்க, போகலாம். செருப்பு போட்டாச்சா?
இப்போ பாருங்க, நம்ம தோட்டத்துக்கு போக போகிறோம். இது நம்ம தோட்டத்துக்கு போகிற வழி. இதான் பாருங்க நம்ம தோட்டத்துக்கு போகிற ஷார்ட்கட்டு. இதான் கதவு. இந்த கதவை திறந்து தான் நம்ம தோட்டத்துக்கு போக முடியும். கதவை திறக்கலாம். இதான் நம்ம தோட்டம். பாருங்க, தோட்டத்துக்குள்ள போகிறோம். கேவலமான தோட்டம் தான் இது. இது வந்து ரொம்ப நாளாக ஆச்சு நம்ம யூஸ் பண்ணியே. இங்கே பாருங்க, இதான் நாங்கள் வச்ச வாழை மரம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
கிளீன் பண்ணு.
இப்போ நம்ம தோட்டத்துக்குள்ள வந்தாச்சு. இங்கே பாருங்க, இதான் வாழை மரம்.
ஏய், அங்கேயே இரு, பாம்புலாம் இருக்கு, அங்கே.
இதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் தான் இந்த இடம் சுத்த சுத்தமாக இருக்கும். இப்போ சுத்தமாக டைம் இல்லை, க்ளீன் பண்ண டைம் இல்லை. அதனால் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படி தான் க்ளீன் பண்ணால் ஈவினிங் ஆகிடும். இப்போ வெயில் வெயில் மண்டையை பொழக்குது, அதனால் க்ளீன் பண்ண முடியாது.
சொல்றதுக்கு நம்மளே வெட்டி.
நம்ம போகுது. இந்த வாழைக்காய் நல்லா காய்ச்சி போச்சு.
அங்கே அங்கே வாழைத்தார் இருக்கு பார்த்தீங்களா? ஒரு தார் போட்டுருக்கு மாடிக்கு மேலே.
மாலை பண்ணமா? ஏன் மாலை பண்ணலாம்?
ம்
ஏன் மாலை பண்ணலாம்?
வாயை மூடிக்கலாம்.
வாழைப்பழம் வாழைப்பழம் வந்துருக்கு.
ம்
ம்
அந்த தாரை மட்டும் ஜூம் பண்ணி காட்டு.
ம் பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா முருங்கை மரம், தேங்காய் மரம் எல்லாமே இருக்கும். என்ன எல்லாம் சுத்தம் பண்ணி வளர முடியல. போ கிரேசி, போலாம் போ.
குளிச்சு போதாமா?
ம் போ போ போ, பொறுமையாக போ, விழுந்தாத.